ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோடு தான் வந்திருக்கேன். மொதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலும் மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இடையில நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீட்டில் ஸ்க்ரீன் இருந்ததுன்னா அந்த ஸ்க்ரீன் வந்து காற்றுல பறக்கும். அந்த ஸ்க்ரீனில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த காற்றுல பறக்காமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். குப்பையில் தூக்கி வர டேப்லெட் கவரை வச்சு தான் ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். டேப்லெட் கவரை இந்த மாதிரி நல்லா வந்து சரி பண்ணி எடுத்துக்கோங்க. சரி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஓட்டையிலும் இந்த மாதிரி பொட்டு வச்சு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு செல்ஃபோன் டேப்பை பேக் சைடில் ஒட்டி எடுத்துக்கோங்க. ஒட்டி எடுத்துகிட்டு 4 பிரிவாக இருக்கிறதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டியிருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்குங்கிறத இப்போ சொல்கிறேன். செலஃபன் டேப்பு போட்டு ஒட்டினது இந்த பாருங்கள், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குங்கன்னு கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் நான் டபுள் சைட் டேப்பு போட்டு ஒட்டியிருக்கேன். அதில் வந்து இதை வச்சுக்க போகிறேன். இதை வச்ச உடனே தெரியும் என்னங்கிறது. ரெண்டு கன்று தான் இது. கண்ணை வச்சுட்டு ஸ்மைலி வரைஞ்சிக்கலாம். பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பிள்ளைங்க கொண்டுக்கிட்டு போகிற பேனா பென்சிலெல்லாம் தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. கரெக்டாக எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்தமாரி பேர் எழுதி செல்ஃபோன் டேப்பு போட்டு ஒட்டி கொடுத்துட்டோன்னா கரெக்டாக நேம் பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இது போல் பேனா, பென்சில், எரேசர், ஸ்கேலு எல்லாத்துக்குமே நம்ம ஒட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டோன்னா ஈவினிங் வரப்போ கரெக்டாக பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இன்னைய வீடியோவும் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.